வா ராஜா வா. வீட்டுக்கு போகணும்னு சொன்னியாமே,
ஆமா சார், எங்க அம்மாவை பார்த்து 10 நாள் ஆச்சு.
இவ்வளவுதானா?
என்ன சார் இவ்வளவுதான் நான் ரொம்ப சுலபமா சொல்லிட்டீங்க. என் வாழ்க்கையில இது வரைக்கும் எங்க அம்மாவை பிரிஞ்சு நான் 10 நிமிஷம் கூட இருந்தது கிடையாது.
அம்மா பேர்ல அவ்வளவு பாசமா உனக்கு?
ஆமா சார், எங்க அப்பாவை நான் பார்த்ததே கிடையாது. எனக்கு எல்லாமே என் அம்மா தான். நீங்க விதவிதமா விருந்துங்க வைக்கலாம், ஆனா எங்க அம்மா கையால பிழிஞ்சு போடுற பழைய சோறு தான் எனக்கு பஞ்சாமிர்தம்.
உண்மையிலேயே உன்னை பெத்த தாய் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும். என்கிட்ட லட்ச லட்சமா பணம் இருக்கு. அந்த பணத்துக்காக என்னை சுத்தி ஒரு கூட்டமே இருக்கு. ஆனா உன்ன மாதிரி ஒரு பாசமுள்ள ஆத்மா தான் என் பக்கத்துல இல்லை.
உங்க மனசு அளவுக்கு மீறி தொட்டுட்டேன்னு நினைக்கிறேன். I'm sorry, நான் வரேன்.
நில்லுப்பா, இந்தா இப்போதைக்கு வச்சுக்க, இன்னும் போக போக தர்றேன். என்ன பாக்குற? எல்லாம் நல்ல நோட்டு தான்.
நோட்டு நல்லதுதான், நான் கொடுத்தவன் நல்லவன் இல்லையே.
ராஜா,
நீ யாருங்கிறது எனக்கு தெரிஞ்சு போச்சு. நீ ஒரு கடத்தல்காரன், தேச துரோகி. ஆனா நான் உண்மையா உழைக்கிறவன், உழைப்பாளி. இந்த வேலையெல்லாம் நம்ம கிட்ட நடக்காது, வேற ஆளா பாரு. இந்த பிச்சைக்காரன்.
உயிருக்கே ஆபத்தான நிலைமையில வந்த உடனே வைத்தியம் பார்த்து திரும்ப மனுஷரா உயிரோட நடமாட விட்டதுக்கு நீ காட்டுற நன்றி தானா?
அந்த நன்றிக்காகத்தான் உன்னை சட்டத்துக்கு முன்னாடி நிறுத்தாம வீட்டுக்குள்ளேயே விட்டுட்டு போறேன்.
அவ்வளவு சுலபமா நீ இங்கிருந்து போக முடியாது.
கொஞ்சம் கஷ்டப்பட்டா போயிடலாங்கறியா?
எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இங்கிருந்து நீ போக முடியாது. மரியாதையா நான் சொல்றத கேள். கஷ்டமா இருக்கா? ரொம்ப கஷ்டமா இருக்கா?
இல்ல, உங்களை பார்த்து அடிக்க மனசே வருது, அதான் பாக்குறேன்.
இருக்கிற தொழில் போதாதுன்னு உயிரை பணையம் வச்சு எதுக்குப்பா இப்படி எல்லாம் பணம் சம்பாதிக்க போற?
இருக்கிற போதுங்கிறது திருப்தி அடையதான் நமக்கெல்லாம் நல்லதுப்பா.
அத்தை, இதெல்லாம் என்னால வந்தது தானே. நான் தானே அவர் அந்த வேலைக்கு போக சொன்னேன்.
அண்ணா, இப்படி எல்லாம் ஆபத்தான வேலை செஞ்சு பணம் சேர்க்கிறதா இருந்தா எனக்கு கல்யாணமே வேண்டாம்.
லீலா, ஏதோ எதிர்பாராம ஒரு விபத்து நடந்து போச்சு, அதுக்கு போய் இருந்தாலும் அம்மா அவர் என்ன எவ்வளவு அன்பா பாத்துட்டாங்க தெரியுமா? ஸ்பெஷல் டாக்டர், ஸ்பெஷல் மருந்து, ஸ்பெஷல் சாப்பாடு, எல்லாமே ஸ்பெஷல் தான். ஆமா, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா எல்லா அப்பாவும் அப்படித்தான் பாத்துப்பாங்களா?
ஆமாப்பா, மத்தவங்களை விட பெத்தவங்களுக்கு தான் பிள்ளையோட அருமை தெரியும்.
அப்போ அம்மா, அவரே எனக்கு அப்பாவா இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்காரு. நீ எப்படி எல்லாம் அந்த ஆள் பத்தி தப்பா நினைக்காதேம்மா. அவன் ஒரு அயோக்கியன், கடத்தல்காரன், கொலைகாரன், கொள்ளைக்காரன்.
பெரிய மெக்கானிக் நீங்க கண்ணா பின்னான்னு காரை ஓட்டி கொண்டு போய் மோதிட்டீங்க.
பெரிய மெக்கானிக்கா இருந்தா சின்ன மெக்கானிக்கா இருந்தா நட்டு கண்டுருச்சுன்னா புடிங்கிட்டு விழ வேண்டியதானே. ஐயோ ஐயோ, ஆமா உனக்கு எங்கேயாவது அடிபட்டுதா?
ஆமா ஆமா, எனக்கு அங்கங்க சில சில அடிதான்.
முதல்ல எனக்கு அமுக்கு, அப்புறம் நான் பாக்குறேன். எல்லாம் ஒன்னால வந்தது.
என்ன
கார்ல போலாம்னு சொன்னேன், ஓசியா வண்டியை கேட்டேன், உருப்படாத வண்டியை கொடுத்துட்டான். அந்த வண்டிக்கு ஆயில் மாத்தாம கொடுத்துட்டான், அதனாலதான் கீர் பாக்ஸே புடிங்கிட்டு போயிருச்சு. ஐயோ பாரு, எவனோ கதவை தட்டுறான். கொஞ்ச நேரம் எதமா இருக்க விட மாட்டானுங்களே. திறந்துதான் இருக்கு, வாப்பா உள்ள.
அவர் நல்லா தானே இருக்காரு.
பசங்களுக்கு பாச உணர்ச்சியை பாத்தியா?
ஆமா,
தலைவர் அடிபட்டாருன்னு கேள்விப்பட்டிருப்பாங்க போல இருக்குது. துக்கம் தாங்க முடியல பசங்களுக்கு.
அதுக்கு ஒண்ணு அழுகல, அந்த செட்டு கொஞ்சம் கொஞ்சமா கலந்துகிட்டே இருக்கு.
கரைஞ்சுக்கிட்டு இருக்கிறா. ஏண்டா மழை பெய்யுதுன்னா அந்த தகரத்தை எடுத்து மேல வைக்க வேண்டியதானடா?
அதுல என்ன, ஷெட்ல இருக்கிற car, tyre, tube, spanner set எல்லாமே குறைஞ்சிட்டு வருது.
ஏண்டா விட்டு விட்டு திங்கிறீங்களா?
அங்க விக்கிறதுக்கு என்னென்ன இருக்கு? முடிஞ்ச வரைக்கும் மாத்தி மாத்தி பார்த்தோம், கடைசியில எங்களையே மாத்திடுவாங்க போல இருக்க.
உங்களுக்கு நீங்க எந்த வேலைக்கு லாய்க்கலடா. அண்ணன் வெளியூர் போயிருக்கிறாரு, அப்படி இப்படின்னு பொய் சொல்ல வேண்டியதானடா.
என்னத்தை அட்ஜஸ்ட் பண்றது? உங்க அம்மா செத்து போயிட்டதா போய் சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணும், உங்க அப்பா போய் செத்துட்டதா போய் சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணோம்,
உங்க அக்கா செத்துட்டதா போய் சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணோம்.
இனிமே உங்க குடும்பத்துல யார் இருக்காங்க செத்து போயிட்டாங்க போய் சொல்லி அட்ஜஸ்ட் பண்றதுக்கு?
நான் செத்துட்டேன்னு சொல்லுங்கடா.
ஐயோ அக்கா,
உங்க எல்லாருக்கும் அண்ணிடா. காலில் விழுந்து விபூதி வாங்கிக்கங்கடா.
போதும் போதும், பொம்பளை என்ன பண்ணவன் உருப்பட்டதே கிடையாது. உனக்கு சரித்திரம் தெரியுமா?
பாத்தியா சரித்திரத்தை பத்தி பேசுற பசங்களை பாத்தியா?
இனிமே எங்களால செட்டை நடத்த முடியாது.
விடுங்கடா, எவனாவது விலை கேட்டா சொல்லுங்கடா, வித்தரலாம்.
செட்டை வித்துட்டு என்னென்ன பண்ண போற?
இங்க டெவலப் பண்ணிட்டு இருக்கிறேன்டா எறா கம்பெனிய. எல்லாரும் அங்க வந்து வேலைக்கு சேர்ந்துங்க.
நான் வேலைக்கு வர மாட்டேன். செட்டை வேணா நான் விலைக்கு வாங்கிக்கிறேன்.
2000 ரூபாய் ஆகும்டா.
என்ன பெரிய 2000 ரூபாய்? இந்தாங்க.
பாத்தியா, மத்தவெல்லாம் மடையன், இவன் மட்டும் ஒரு செட்டப்பாவே வந்திருக்கான் பாரு. என்னடா நீங்க என்ன எறா கம்பெனிக்கு வேலைக்கு வரீங்களா, இல்ல இவன் மெக்கானிக் செட்டுக்கு போறீங்களா?
என்னங்கடா
அண்ணா, நாங்க மெக்கானிக் செட்டுக்கே போறோம்.
பாத்தியா, நீ எப்படா?
அண்ணே,
என்னடா
ராஜ பரம்பரை உங்களோட எல்லாம் வேலை பார்த்துட்டு போயும் போய் இவங்கிட்ட வேலை பார்க்கிறது. இவன் ஒரு முதலாளி, நான் ஒரு தொழிலாளி. அண்ணே, நான் கவரிமான் பரம்பரை சேர்ந்தவன். மயிர் நீப்பின் உயிர் வாழ கவரிமான்.
மயிர் நீப்பின்? ஏன்டா அது ஒரு மயிர் விழுந்தா கூட உயிரோட இருக்காதே. உனக்கு இவ்வளவு விழுந்துருச்சே, எப்படிடா தங்கிட்ட?
அண்ணே, அது மானுக்கு என்ன, நான் இங்கதான் தங்குவேன்.
சரி விடு, போங்கடா. இனிமேலாவது புத்திசாலித்தனமா நடந்து செட்டை பெருசு பண்ணுங்க. பெருசு பண்றேன்னு சைடு செவர எடுத்துடாதீங்கடா, பக்கத்து வீடு வந்துடும். போங்க போங்க. என்ன மயிர் நீப்பின் வந்திருக்கிறாரு, ஒரு காபி கூட.
அது ஒண்ணுதான் குறைச்சு.
எப்படா
அண்ணே, வந்ததுல இருந்து இப்படியேதான் இருக்கியா?
உட்கார்ந்துகிட்டே வாடா இருப்பாங்க.
அது இல்லண்ணே, எறா கம்பெனி உன் கைக்கு வரணும்னா அத்தாட்சி வேணும்ண்ணே.
அதுக்கு என்னடா செய்யறது?
கயத்தை கட்டிடு.
கயரா? எந்த கயிறு?
ஐயோ, தாலி கயத்தண்ணே.
அத சொல்றியா? கட்டிடு.
டேய் ஏடுறா அந்த வெத்தலை பாக்கு.
இந்தாங்கண்ணே.
நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை எங்களுக்கெல்லாம் வாரி வாரி கொடுத்தீங்க. உங்களுக்கு கடவுள் இப்படி ஒரு சோதனை கொடுக்க கூடாது.
நீ ஏப்பா கடவுள் மேல பழிய போடுற? எந்த பாவிகளும் வேணும்னு தீய வச்சிருக்கிறானுங்கப்பா.
அந்த படுபாவி நல்லா இருப்பானா?
அன்னைக்கு உன்னை வீடு தேடி வந்து அடிச்ச சண்டாளங்க தான் இதையும் செஞ்சிருக்கணும்.
சாமி அவனை நிச்சயமா தண்டிக்காம விடாது.
Boss.
Yes.
Boy has come.
யாரு?
Raja.
Oh, come on. Hello Raja.
விவேகம் இல்லாம உங்ககிட்ட மோதிட்டு போன ராஜாவா நான் வரல, உங்க வேலைக்கார ராஜாவா வந்திருக்கேன்.
அவ்வளவு சீக்கிரம் உன் மனசு மாறிடுச்சா?
இல்ல, காலம் என்ன மாத்திடுச்சு. என் எதிரிகளை எவனோ ஒருத்தன் ஒர்க் ஷாப் எரிச்சிட்டான், அது தரமட்டம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் உங்க பெருமை எனக்கு புரிஞ்சு. என் குடும்பத்தை நல்லா காப்பாத்துறதுக்கும் என் தங்கச்சி கல்யாணத்தை நடத்தி வைக்கிறதுக்கும் தேவையான பணம் நீங்க கொடுத்தீங்கன்னா நான் ரொம்ப நன்றி உள்ளவனா இருப்பேன். அது மட்டும் இல்ல, நான் சாகுற வரைக்கும் உங்களுக்காகவே என் உயிரை கொடுத்து உழைப்பேன். என் எதிர்காலம் இப்போ நீங்க எடுக்க போற முடிவுல தான் இருக்கு.
என்ன நீ அவமதிச்சுட்டு போனாலும் காட்டி கொடுக்கல, அது ஒன்னே போதும் ஒன்ன நான் நம்புறதுக்கு. இன்னில இருந்து நீ தான் எனக்கு நம்பர் 1.
Thank you sir.
எரிஞ்சு போற ஒரு ஷெட் இருந்த இடத்துல ஒரு பெரிய கராஜை கட்டித்தரேன். உன் தங்கச்சி கல்யாணத்தை நானே முன்னால் நின்று நடத்தி வைக்கிறேன்.
Oh sir, இனிமே என்ன உங்க வீட்டு நாய். இப்போ நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
உனக்காக ஒரு வேலை காத்துட்டு இந்த பெட்டி எப்படி நான் கொடுக்கிற இந்த விலாசத்துல இதை உடனே டெலிவரி பண்ணிடுவோம். பாபு, ராஜாவை கொண்டு விட்டுட்டு வா.
Okay boss. என்னங்க நீங்க இவ்வளவு சீக்கிரத்துல அவனை நம்பிட்டீங்க? அவன் நல்லா நடிக்கிறான்.
அவன் நடிக்கிறானா இல்லையான்றதை இன்னும் ஒரு மணி நேரத்துல நான் முடிவு கட்டுறேன்.
Manickam here. Is it? தப்பிச்சிட்டானா?
ஆமா.
ஹலோ, என் மேல சந்தேகம் வராம பாத்துக்க வேண்டியது உன் பொறுப்பு. அண்டர்ஸ்டாண்ட்?
Okay sir.
Okay.
வெடிகுண்டுக்கும் உங்க பாசுக்கும் எந்த சம்பந்தமும் இருக்க முடியாது. அவருக்கு விரோதிங்க அதிகம். லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கலாம். ஆனா உன்னை போல கோடியில ஒருத்தனை தான் பார்க்க முடியும். இந்தா, வழக்கமா கொடுக்கறத விட 2 மடங்கு அதிகமாவே தர்றேன்.
நல்லபடியா ரிஜிஸ்டர் கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு ராத்திரி வர வரைக்கும்ல காத்துக்கிட்டு இருக்கணும்.
ஏன் சும்மா இருங்க.
இந்த சமயத்துல உன் தங்கச்சி இல்லாம போயிட்டாளே.
எதுக்கு?
பாலையும் பழத்தையும் கொடுத்து உள்ள தள்ளி விடுறதுக்கு தான்.
ரொம்ப அவசரம் தான்.
அந்த ரிஜிஸ்டர் ஆபீசர் என்ன சொன்னார் பாத்தியா? அவர் கையெழுத்து போட்ட தம்பதிகள் அத்தனை பேரும் ஓஹோன்னு இருக்கிறாங்களா, நம்ம ரெண்டு பேருக்கும் கூட பொறுத்து சரியா இருக்குதுன்னு சொன்னாரு. ஆமா, உனக்கு எத்தனை மிஷின் படகு இருக்குது?
ரெண்டு படகு இருக்கே.
ரெண்டு. விடு, ரெண்டை 20 ஆக்கிறேன், 20 40 ஆக்கிறேன். உலகம் பூரா நம்ம எறா கொடி பறக்க போகுது.
அண்ணே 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 அண்ணே, சமுத்திரத்துல மீன் பிடிக்க படகு போக கூடாதுன்னு சகப்பு கொடி ஏத்திட்டாங்கண்ணே.
என்னடா இனிமே தானடா போக கூடாது, நம்மளதான் போயிருச்சே, வந்துருமில்ல.
எல்லா படகும் திரும்பிடுச்சுண்ணே. ஆனா அம்மாவுடைய படகு மட்டும் முழுகி போச்சுண்ணே.
போச்சா? கையெழுத்து போட்ட நேரம் சரியில்லை, கப்பல் கவுந்து போச்சு.
ஐயோ, என் ரெண்டு படகு போச்சு.
இந்த நல்ல நாள் முழுவதுமா அழுகாத.
என்ன பண்றது?
போனா என்ன, இந்த வீட்டை மார்வாடிக்கிட்ட அடமானம் வச்சு 50,000 ரூபாய் வாங்கி திரும்ப எறா வியாபாரம் பண்ணுவோம்.
இந்த வீட்டையா? இது வாடகை வீடாச்சே.
வாடகையா? இந்த கையெழுத்து போறதுக்கு முந்தைய சொல்லி தொலைச்சா என்ன கடி? இப்பதானே ஒண்ணுதான் வருது.
ஏங்க இப்ப என்ன பண்றது?
இனிமே என்ன பண்றது? அலைச்சல் தான்.
ஒண்ணு செஞ்சா என்ன?
இனிமே ஒண்ணு 7-8 செய்யலாம்.
என் நகை நட்டெல்லாம் வச்சு ஒரு 2000 ரூபாய் வாங்கி தரேன். அந்த மெக்கானிக் ஷெட்டை திருப்பி வாங்கிடுங்க. உங்ககிட்ட வளர்ந்த பையன் தானே, கொடுக்க மாட்டானா?
கொடுப்பான் திரும்ப மெக்கானிக்க. சரி விடு, கையில தெரிஞ்ச தொழில் அதுதான். 2000 ரூபாய் கொடுத்தா அவன் போயிருவான். மெக்கானிக் செட்டை வாங்கி ஒழுங்கா கொடுத்தனம் பண்ணுவான். இன்னைக்கு எப்படி ஆனது ஆகி போச்சு. உற்பத்தி பெருக்குவோமே.
உன்னை என் ஃப்ரெண்டு போன்ல ஓஹோன்னு புகழ்ந்து பேசினான். உன்னை பத்தி நான் உண்மையிலேயே பெருமைப்படுறேன் ராஜா. இந்த நிமிஷத்துல இருந்து உன்னை என் வேலைக்காரனா இல்லை, என் மகனாவே நான் மதிக்கிறேன்.
ஏய் பெரியாமல, ஏதோ ஒரு மயக்கத்துல நான் செட்டை எழுதி கொடுத்துட்டேன்டா. உன்கிட்ட வாங்கின துட்டை நான் திரும்ப தந்துறேன்டா. செட்டை திரும்ப எனக்கு எழுதி கொடுத்துறா. டேய், யார் யாருக்கு வாழ்வு வருதுன்னே தெரியல. நான் கொடுத்த பிச்சைதானடா.
பெரியாமல பெரியசாமி செட்டுன்னு ஊரு ஊரா தெரிஞ்சு போச்சு. செட்டு விட்டுன்னு பேசாத, போ வெளிய.
பாத்தியா? சரி விடுறா, ஏதாவது வார கூலிக்கு எனக்கு வேலைக்கு சேர்த்துக்கடா.
இந்தாப்பா முதலாளி அடாபுடான்னு பேசாத. யாராவது நாலு கஸ்டமர் வந்தா தப்பா நினைப்பாங்க.
போடா போடா. பீடி வாங்குற பையெல்லாம் பெரிய ஆள் ஆயிட்ட. புற வாங்கி கொடுத்தவெல்லாம் உங்களுக்கு முதலாளியா? புற உயரம் தான் இருக்கிறான். ஏய், சூடா டீய வாங்கிட்டு வந்து உன்னை தொட்டு தின்றுவியாமா?
அனாவசியம் பேசி இருக்காத, போ வெளிய. ஆமா, உன் எறா கம்பெனி என்ன ஆச்சு?
டேய், புடிச்ச ஏறெல்லாம் தண்ணியில போயிருச்சுடா.
புடிச்ச ஏறா தண்ணியில போயிருச்சு, புடிச்ச அம்மா மட்டும் உன் கூடவே இருக்க. இது உன்னை விட்டு போகவே போகாது.
அது தெரிஞ்சுதானடா கூடவே கூப்பிட்டு அலையிற. டேய், என்னை பத்தி கவலை இல்லடா. இந்த அவனை பாருடா, குரங்குக்கு சிறங்கு வாய்ச்ச மாதிரி என்னையே ஒட்டிட்டு அலையிறான். இவனை வச்சுக்கிறவும் முடியல, விரட்டி விடவும் முடியல. இவனுக்காவது ஒரு வேலை போட்டு குடுறா.
காட்டி கொடுக்கிற கருங்காலி பசங்களுக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது.
டேய், இதெல்லாம் நல்லா இல்லடா. டேய், ஒரு நேரம் போல இருக்காதுடா. அப்படியே நின்னுக்கிட்டு நான் என்ன பண்ணுவேன்? மூச்ச விடுறா.
பாருங்க, நாம திருப்பதிக்கு போய் பிரார்த்தனையை முடிச்சுட்டு வந்தாதான் நமக்கு நல்ல காலம் பிறக்கும். நீங்க வாங்க, நாம போலாம்.
டேய், திருப்பதிக்கு போயிட்டு வந்து உன் செட்டுக்கு பக்கத்துலயே செட்டை போட்டு ஒன்ன நான் அடிக்கல. என் பேரு அறிவழகன் இல்லடா. ஏய், பாடி போற வாடா.
அட்வான்ஸ் வாங்க போனவன் அங்கே தங்கிட்டா, வேற பாரு அறிவழகணும்.
ஏய், நீ என்ன வேணாலும் சொல்லு, பேர்ல ஏதாவது கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்த போடாங்க.
ராஜா, ராஜா,
சார், நீங்க தூங்கிக்கிட்டு இருப்ப உங்களை குத்தி கொலை செய்ய முயற்சி பண்ணாங்க. நான் மட்டும் சமயத்துல வரலன்னா உங்களை சமாதியை கட்டிருப்பாங்க. அது மட்டும் இல்ல, உங்க சொத்தெல்லாம் சூறையாடி இருப்பாங்க.
என்ன மன்னிச்சிருங்க ஐயா. புதுசா வந்தவனுக்கு அதிகமா சலுகை காட்டிங்க நினைச்சுதான் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு இந்த முடிவுக்கு வந்துட்டேயா. என்ன மன்னிச்சிருங்கய்யா, என்ன மன்னிச்சிருங்க.
எந்திரிக்கிறா.
சார், உங்களை சும்மா விடக்கூடாது. என் மேல இருக்க ஆத்திரத்துல உங்களை காட்டி கொடுத்துருவாங்க.
அப்ப இவங்களை என்ன செய்யலாம் சொல்றேன்?
நாயை செயின்ல கட்டி போட்டு சோறு போடுற மாதிரி அடிச்சு வைக்கணும். அப்பதான் நாம பாதுகாப்பா இருக்க முடியும்.
சபாஷ் ராஜா, சபாஷ். நீ ரொம்ப புத்திசாலி, திறமசாலி. அன்னைக்கு உன்னை என் மகனா மதிக்கிறேன்னு தான் சொன்னேன். ஆனா இப்போ உன்னை என் மகனாவே நான் ஏத்துக்கிறேன்.